எந்த மாடல் பெஸ்ட் மாடல்னா டோனி பிளேயரோட இன்ஸ்டியூட் சொல்லுது பெஸ்ட் மாடல் டிராவிடியன் மாடல்ன்றாங்க. போன ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணா நான் மேல் ஜாதி, போன ஜென்மத்துல நான் தப்பு பண்ணா நான் கீழ் ஜாதி என்ற சிந்தனையை வந்து கடவுளை கொண்டு இதிகாசங்கள் கொண்டு நம்ம மண்டை மேல ஏத்தி கலைஞர் வந்து நிறுத்துறாரு. நிறுத்து, நான் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறேன், உன் பசங்க இனிமேல் கழிப்பறை வேலைக்கு போகக்கூடாது. அதே மருத்துவமனையில அவங்க டாக்டராகவும் டீனாவும் மாத்தின மாபெரும் இயக்கம் இந்த இயக்கம். கணினி பொறியாளர்கள் பெண்கள் இங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்க இறங்கி வராங்க. அங்க அதே சமூக நிலையில இருக்கிற ஒரு வட இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ் பீகார்காரங்க என்னவா இருக்காங்க, கட்டுமான வேலைக்காக இங்க வராங்க. எழுபது வருஷம் போராட்டம் தலித் மக்கள் இடஒதுக்கீடு போராட்டம், பிற்படுத்த மக்களோட இடஒதுக்கீடு போராட்டம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம். ஆனா மேல் ஜாதியின் இடஒதுக்கீடு அறிவு பார்ப்பன இடஒதுக்கீடு டூ வீக்ஸ். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு டூல், ஒரு கருவி இருக்கும். அந்த கருவினா தன் அரசியல் சார்ந்த கொள்கையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பல வகையான டூல், பல வகையான கருவிகள் இருக்கு. அப்ப அந்த கருவின்னு நம்ம சொல்லும் போது அறிவு என்ற அறிவாயுதத்தை பயன்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம். மூட நம்பிக்கையில மூழ்கி கிடந்த சமூகத்தின் அறிவியல் ரீதியா பயன்படுத்துங்க, மனுஷனை மனுஷனா போய் பாருங்க, மனுஷனுக்குள்ள எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது, ஜாதிய கோட்பாடுகள் இருக்கக்கூடாது, ஆண் பெண் வேற்றுமை இருக்கக்கூடாது என்று பாடம் நடத்துறார். பாடம்னா என்ன? வகுப்பறை மட்டும் தான். நம்மள என்ன பண்ணுவோம், ஃபார்மல் எஜுகேஷன், பள்ளிக்கூடத்தில் போய் ஃபார்மலாக படிப்போம், சிலபஸ் சொல்லிக் கொடுப்பாங்க ஆசிரியர், படிச்சுட்டு வருவோம். ஆனால் சமூகத்துக்கு இன்ஃபார்மல் எஜுகேஷனை வந்து கொடுக்கணும்னு ஒரு உளவியல் இருக்குல்ல, அந்த தத்துவம் இருக்குல்ல, அது மாபெரும் தன்மையோட தந்தை பெரியார் வந்து தொடக்கினார் தமிழ்நாட்டில். பட்டி தொட்டில கிராமப்புறத்துல போகாத ரோட்ல அவரோட வயதான முதிர்ச்சி காலத்துல கூட என்ன பண்ணாரு, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தா கூட அவர் கிளம்பி போய் அங்க பகுத்தறிவு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல இருக்கிற ஆசிரியர் சூழலா இருக்கட்டும், மொழி திணிப்பா இருக்கட்டும், இல்ல வர்ணாசிரம கொள்கை திணிப்பா இருக்கட்டும், அதற்கு எதிர்த்து களமாடினாரு. அவர் உருவாக்கிய மாணவர்களை அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுவேன் நான். அப்ப என்ன பண்றாருன்னா தந்தை பெரியார் வந்து நம்ம வந்து ஏன் வந்து பத்திரிகைகள் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பத்திரிகைகள் தந்தை பெரியார் ஆரம்பிச்சார். அந்த ஊன்றுதல் என்ன பண்ணுதுன்னா எல்லாரும் ஒவ்வொரு பத்திரிகை ஆரம்பிச்சாங்க, பல பத்திரிகைகள். ஏன் பத்திரிகைகள் ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு முடித்திருத்தம் நிலையத்துல ஒரு டீ கடையில் என்ன ஆகும்னா ஒவ்வொரு திமுக தலைவர்களும் கொடுத்த ஒரு சிங்கிள் பேஜ் பத்திரிகை வந்து விவாதம் பண்ணுவாங்க. அப்ப டீ கடையில சினிமா பேச்சும், டீ கடையில வெட்டி கதைகளும், டீ கடையில ஊர்ல இருக்கிற தேவையில்லாத பஞ்சாயத்துகள் பேசி விட்டுட்டு டீ கடையில வந்து முடித்திருத்தம் நிலையத்துல வந்து திராவிட இயக்கல் கருத்தியலை உருவாக்கி, கருத்தரங்கம்னா எங்க நம்ம என்ன பண்ணுவோம், சொஃபிஸ்டிகேட்டடா கான்ஃபரன்ஸ்ல இருக்கிற டிஸ்கஷனை இன்டர்நேஷனல் ஏத்திசம் பத்தியும், வால்டேர் பத்தியும், பெர்னார்ட் ரசல் பத்தியும், டார்வின் பத்தியும் டீ கடையிலையும் மரத்தடியிலையும் முடித்திருத்தும் நிலையிலையும் சாமானிய மக்களுக்கு சர்வதேச அளவில் சமூக கருத்தியல் விழிப்புணர்வு கொண்ட கட்சி நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ டோனி பிளேர்னு பழைய பிரிட்டனோட பிரதமர் இருந்தார். அவர் வந்து ஒரு ஆய்வு பண்றாரு. என்ன ஆய்வு பண்றாருன்னா, ஆப்பிரிக்கா கண்ட்ரிக்கு என்ன மாதிரியான டெவலப்மெண்ட் மாடல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது பல்வேறு மாடல்களை வந்து அவர் வந்து அனலைஸ் பண்றாங்க. அந்த இன்ஸ்டிடியூட், டோனி பிளேரோட இன்ஸ்டிடியூட், அது ஒரு பொலிட்டிக்கல் சோஷியல் இன்ஸ்டிடியூட் யூகேல இருக்கு. அப்போ பார்க்கும்போது ஆப்பிரிக்கா நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரியே எப்படி வந்து பிறப்பின் அடிப்படையில் மனு தர்ம கோட்பாடுல படிநிலை ஜாதித்துவமா ஒரு சமூகம் இருக்கும் போது, ஒருத்தன்னா இவங்களுக்கு மட்டும் தான் படிப்பு, இவங்க மட்டும் தான் ஆட்சி செய்யணும், இவங்க மட்டும் தான் வணிகம் செய்யணும், நாலு வர்ணத்தையும் ஏத்துக்காதவங்க ஊரை விட்டு வெளியே வைக்கணும், அவங்க வந்து வெளியில வச்சு அவுட் காஸ்டா இருக்கணும்னு சொல்லி இந்த படிநிலை ஜாதி தத்துவத்தை சமூக பிரிஞ்சு கிடக்கிற சமூகத்தை எப்படி மீட்டெடுக்கிற மாதிரி அங்க இருக்கிற ஆப்பிரிக்கன்ல இருக்கிற ட்ரைப்ஸை வந்து பல்வேறு சோஷியல் டிஸ்கிரிமினேஷன் ட்ரைப்ஸை எந்த மாடல் வந்து பயனுள்ள மாடலா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு எட்டு கோடி மக்களை வந்து இந்த படிநிலை தத்துவத்தினால மனு தர்மத்தினால அடிமை கட்ட சமூகத்தை வந்து மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து எந்த மாடல் பெஸ்ட் மாடல்னா நம்ம சொல்ல டோனி பிளேயரோட இன்ஸ்டியூட் சொல்லுது பெஸ்ட் மாடல் டிராவிடியன் மாடல்ன்றாங்க. அப்ப சமூக பொருளாதார தளத்தில் ஒரு ஏழு எட்டு கோடி மக்களை அடிமையா இருக்க சமூகத்தை முதல் நீ அடிமைன்னு உணர வைக்கிறது ஃபர்ஸ்ட். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், இது கடவுளால் எனக்கு கொடுத்தப்படுது, போன ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணா நான் மேல் ஜாதி, போன ஜென்மத்துல நான் தப்பு பண்ணா நான் கீழ் ஜாதி என்ற சிந்தனையை வந்து கடவுளை கொண்டு இதிகாசங்கள் கொண்டு நம்ம மண்டை மேல ஏத்தி நம்ம நம்மளோட மூதாதையர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷமாக ஐயோ நம்ம இந்த ஜாதியில பிறந்தது நம்ம போன ஜென்மத்துல பண்ண வந்த பாவம் தான் போல இருக்கு என்று சொல்லி அது உண்மையா நம்மளை நம்ப வச்சு நம்மளாம் இந்த கோட்பாடுகளோட தான் இருக்கணும், சொல்லுங்க சாமி குனிஞ்சு இருக்கணும், மடங்கி இருக்கணும், அவன் பிறப்பால் உயர்ந்தவனா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா டிஃபால்ட்டா அவனுக்கு ஆன்செஸ்ட்ரல் அட்வான்டேஜ் கொடுத்துடணும் என்று நம்மளையே மூல செலவு செய்து நம்மளே அடிமையாக்கி கொடுத்துட்டாங்க. அந்த அடிமைத்தனம் வெறும் சமூக தளத்தை மட்டும் இல்ல, நீ பேசுற மொழி கீழ் ஜாதி மொழி, நீ சாப்பிட்ட உணவு கீழ் ஜாதி உணவு, நீ பேசின மொழி தீண்டத்தகாத மொழி, நீ சாப்பிட்ற உணவு தீண்டத்தகாதது, நீ சுவாசிக்கிற காத்து அது மாதிரி என்று சுத்தம் அசுத்தம், நீ வந்தாலே அசுத்தம், நான் சுத்தம் என்று என் உடம்பு சுத்தம், என் சிந்தனை சுத்தம், ஆனா நீ பிறந்துட்ட, நீ என்ன பெரிய அறிவாளியா இருந்தாலும் உனக்கு அந்த அசுத்தம் இருக்குன்னு நம்ம மேல இதிகாசங்கள் கொண்டு கட்டுக்கதைகள் கொண்டு கதவுகள் கொண்டு நம்ம மேல சிந்திச்சு திணிச்ச விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த சமூகத்துக்கிட்ட போய் டேய் நீங்களா மனுஷங்க, எல்லாரும் சமம் என்ற சிந்தனையை வந்து நீ அடிமை இல்லைன்னு என்ற உணர்வு இருக்கிற ஸ்பேட் ஒர்க் இருக்கு தெரியுமா, அந்த ஸ்பேட் ஒர்க்குக்கு பண்ண முக்கியமான வெப்பன்ஸ் இந்த வெப்பன்ஸ், முக்கியமான தரவுகள் இந்த நூட்கள். அப்ப முதல் அவனை அடிமையாக்கி அவன் அடிமையை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு, அவன் அடிமையிலன்னு உணர வைக்கிறது, பிறகு அவனை படிக்க வைக்கிறது, பிறகு அவன் பேசுறதை கேட்க வைக்கிறது, அதுக்கப்புறம் படிப்பு சிந்தனை வைக்கிறது ஒரு புறம். அப்ப ஆங்கிலேயர் ஆட்சிக்கு இங்கிலீஷ்காரா இங்க இருக்க உண்மையான நிலைமை உனக்கு தெரியாது, இங்க இருக்க மேட்டுக்குடி மக்கள் மேல் ஜாதியின் மக்கள் வந்து அவங்க தான் இந்தியான்றாங்க, ஆனா வேற இந்தியா இருக்குன்னு சொல்லி உனக்கு புரிய அளவுக்கு ஆங்கிலத்தில் பத்திரிகை எழுதுறது அது பண்ணிட்டு இருந்தாங்க. முரசொலி இப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம், ரைசிங் சன்னும் கொடுக்குறோம். அது எது எங்க வந்ததுன்னா, குடியரசு இருக்கும்போது ரிப்பப்ளிக்னு வந்தது, விடுதலை இருக்கும்போது ரிவால்ட் வந்தது. அதே மாதிரிதான் அறிஞர் அண்ணாவும் ஆங்கில பத்திரிகையும் நம்ம கொடுத்தாரு. ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு போய் செய்தி போய் சொல்லணுன்றதுக்காக எப்படியாலும் உண்மையான நிலையை போட்டு காட்டுறதுக்கான நிலைமை கொடுத்தது. கூலி வேலை சமூக செய்த சமூகத்தை, தினக்கூலியாக இருக்க சமூகத்தை வந்து உயர்த்துறத படிக்கட்டு இருக்கு தெரியல, சர்மாண்டபிள். இந்த டாக்டர் கலைஞர்ல வந்து சமூக நீதி என்ற பாடத்துல வந்து மருத்துவ தன்மையில வந்து எந்த மருத்துவமனைகளை வந்து காலமாக காலமாக ஜாதியின் அடிப்படையில உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து கழிப்பறைகள் இருக்கும்ல, அந்த கழிப்பறைகளை சுத்தம் செய்வது இந்த சமூகம் தான் சுத்தம் செய்யணும்னு என்று நம்ம மேல திணிச்சு ரெண்டாயிரம் வருஷமாக இந்த சமூகம் தான் என்ன பண்றோம், கழிப்பறை கழுவுன்னு இருந்தது. மூணு தலைமுறை நாலு தலைமுறை இருப்பாங்க. அவங்க அப்பா கழிப்பறை சுத்தம் பண்ற சமூகத்துல பாரு, அவங்க தாத்தா பண்ணிருப்பாங்க, அவங்க பாட்டி பண்ணிருப்பாங்கன்னா மூணு தலைமுறை நாலு தலைமுறை. கலைஞர் வந்து நிறுத்துற, நிறுத்து, நான் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறேன், உன் பசங்க இனிமேல் கழிப்பறை வேலைக்கு போகக்கூடாது, அதே மருத்துவமனையில அவங்க டாக்டராகவும் டீனாவும் மாத்தின மாபெரும் இயக்கம் இந்த இயக்கம். தாத்தா பாட்டிக்கு படிப்பே கூட தடை பண்ணாங்க. படிக்கிற நினைக்கிற அம்மா அப்பாக்களுக்கு இய கல்வி இயக்கங்களே கிடையாது. உங்களுக்கு கட்டுமானங்கள் கட்டி ஆசிரியர் கொடுத்து உங்களை வந்து நுழைவுத் தேர்வுல ரத்து பண்ணி உங்களுக்கு வந்து காலையில உணவு திட்டம் போட்டு, மதிய உணவு திட்டம் போட்டு, முட்டை போட்டு, சைக்கிளை கொடுத்து, நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணி, உங்க ஃபீஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணி, கல்லூரி வளாகங்கள் கட்டி சாமானிய மக்கள் படிக்கிறதுக்காக அரசே அரசு கலைக்கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள், அரசு புள்ளிகள் கட்டி உங்களை படிக்க வச்சு உட்கார வச்சு இந்த திராவிட இயக்கம் அவ்வளோ வேலை பண்ணும்போது இது யார் பண்ணா, இது எனக்கு சுலபமா கிடைச்சிருச்சு என்று பார்க்குற நண்பர்கள் என்ன சொல்ற, பக்கத்து மாநிலத்தை போய் பார், இல்லை வட மாநிலத்தை போய் பார், அங்க வந்து நம்ம சமூக நிலையில ஒரு மக்களோட நிலையை பார், அங்க இருக்கிற ஒரு பட்டியலின மக்களோட நிலையை பார், அங்க இருக்கிற மலைவாழ் மக்கள் நிலையை பார். சின்ன எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன், டைடல் பார்க் எல்லாரும் போய்ப்பீங்க, எல்லா ஐடி இன்ஜினியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இறங்கி வருவாங்க. அங்க சிறுபான்மையர் இறங்கி வருவாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வருவார், பட்டியலின சமுதாய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வருவார், எல்லாம் இறங்குவாங்க டைடல் பார்க்ல இருந்து. இந்த சைடு அதே சமூக பின்னில பீகார்கார் பிரிட்ஜ் கட்டிட்டு இருப்பாங்க. ஏன் பிரிட்ஜ் கட்டுறான்? இங்க இருக்கிற அதே பின்தங்கிய சமூக நிலை உள்ள இளைஞர்கள், மாணவர்கள், தொழில்நுட்ப கணினி பொறியாளர்கள், பெண்கள் இங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்கு இறங்கி வராங்க.
அங்க அதே சமூக நிலையில் இருக்கிற ஒரு வட இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ் பீகார்காரங்க என்னவா இருக்காங்க? கட்டுமான வேலைக்காக இங்க வராங்க. அப்ப அவங்கள பார்த்து ஏக்கமா இருக்கு, உங்களுக்கு அங்க திராவிட இயக்கம் இல்லை, அங்க திமுகன்ற கட்சி இல்லை, அங்க முத்தமிழ் கலைஞர் இல்லை, திராவிட மாடல் முதல்வர் இல்லை. இந்தி படிச்சா அப்ப வேலை இல்லாம நீங்க வந்து தமிழ்நாடுகளுக்கு நீங்க வந்து முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க, வட இந்தியால வேலை இல்லாம தடுத்துறீங்கன்னு சொன்னானுங்க. இப்ப நம்ம இந்தி படிக்காம ஆங்கிலமும் தமிழும் படிச்சோம்னாலதான் இன்னைக்கு சர்வதேச நாடுகளுக்கு போறோம். கரெக்டா இல்லையா? இப்ப ஹிந்தி படிச்சா அவன் என்ன சொல்றான், நீ பொக்கடா வை போண்டா வைன்றான். கரெக்டா இல்லையா? அவன் டைல்ஸ் போட வந்துட்டு நம்ம நீ ஹிந்தி கத்துக்கலையான்றான். டேய், உன் டைல்ஸ் போடுற வேலைக்கு நான் ஹிந்தி கத்துக்கலடா, நான் லா படிக்கிறதும் சர்வதேச அளவில் எங்க பசங்க வந்து டாக்டர் ஆகிறதுக்கும் இன்ஜினியர் ஆகிறதுக்கும் ஆங்கிலத்தை கொடுத்தாரு, என் தாயோட உருவாடுறதுக்கும் என் பண்பாட்டை பாதுகாக்கிறதுக்காக தமிழை நாங்கள் படிக்கிறோம். நீ எதுக்கு எனக்கு ஹிந்தி போட்டு எனக்கு திணிச்சிருக்கேன்னு என் போராட்டம் இருக்கு பாத்தியா? அது கூட என்ன பண்றான், எப்படியாவது மறுபடியும் திணிக்க ட்ரை பண்றான், ஹிந்தி மொழியை திணிக்க ட்ரை பண்ண இன்னும் ட்ரை பண்ணிருக்கானே இல்லையா? அப்ப இங்க இருக்கிற ஆர்எஸ்எஸ், மனு தர்ம, பாஜகவாதிகள் பல்வேறு ப்ராக்சிஸை ரெடி பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில். என்ன ப்ராக்சிஸ்? அது வந்து பல்வேறு ரூபத்தில் வருவானுங்க. தமிழ் தேசியன்ற ரூபத்தில் வருவாங்க, போலி தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியம் கிடையாது. உண்மையான தமிழ் தேசியவாதிகள் பெரியாரோட பயணித்தவர்கள், பெரியாரோட எழுத்து சீர்திருத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள், தனித்தமிழ் இயக்கம் அப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பெரியாரோட துணை கொண்டவர்கள், உழைப்பு எல்லாத்தையும் நாசம் பண்ணி போலிய தமிழ் தேசியம் பேசுற குரூப் இருக்கானுங்க. இன்னொன்னு போலி முற்போக்கு பேசுற குரூப் இருக்கானுங்க. பட்டியல மக்கள் இடஒதுக்கீடு ஆனால் அம்பேத்கர் சைமன் கமிஷன்லேருந்து சண்டை போட்டு அப்புறம் கான்ஸ்டியூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் உயர் படிப்பில் வந்து இடிஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி, பிறகு நடைமுறைப்படுத்துக்கு எவ்வளோ எஸ்சி ரெப்ரஸன்டேஷன் நூறு வருஷம் போராட்டம். ஓபிசி ரிசர்வேஷன் காலக்கார் கமிஷன் அண்ணல் அம்பேத்கர் ரிசைன் பண்றாரு, கமிஷன் அமைக்கலன்னு. அப்புறம் நேரு காலக்கார் கமிஷன் போறாரு, விட்டுது. மண்டல் கமிஷன் விட்டது, காலி. பிறகு மண்டல் கமிஷன் விபி சிங் ரிவைவ் பண்றாரு. அப்புறம் உயர்கல்வியில ரிசர்வேஷன் இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஃபைட்டு செவன்டி இயர்ஸ். ஆனால் பத்து சதவீதம் மேல் ஜாதி இடஒதுக்கீடு எப்படி ஆச்சு? ஒரே வாரத்துல லோக்சபா பாஸ் ஆகுது, ஒரே வாரத்துல ராஜ்யசபால பாஸ் ஆகுது, பிரசிடென்ட் அசன் கொடுக்குறாரு, ரெண்டு வாரத்துல கெசட் நோட்டிபிகேஷன், இப்போ டென் பர்சன்ட் இடி பிளேஸ். ஸோ அவங்களுக்கு உண்டான விஷயங்கள்னா எவ்வளோ வேகம்? எழுபது வருஷம் போராட்டம் தலித் மக்கள் இடஒதுக்கீடு போராட்டம், பிற்படுத்த மக்களோட இடஒதுக்கீடு போராட்டம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம். ஆனா மேல் ஜாதியின் இடஒதுக்கீடு, அறிவு பார்ப்பன இடஒதுக்கீடு டூ வீக்ஸ். அந்த ஸ்பீடு பார்த்தேங்க ஃபங்க்ஷனிங்ல. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் நல்ல வேலை வரல, ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் வந்தா இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றத்துக்கான சாத்தியக்கூறுகளை வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் எழுதும்போது இந்த அளவுக்கு மோசமாக அவர் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இவங்க டேம்பர் பண்ண எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவர் எதிர்பார்த்திருந்தா இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வான்டேஜஸான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் அப்பயே கலைச்சிருப்பார். அப்போ அந்த டைம்ல அவர் தெளிவாக சொல்றாரு, ஃபெமைன் காலத்திலையும் போர் போர் காலத்திலையும் தான் இது வந்து ஒற்றையாட்சி முறையில் இருக்கும், மற்ற நேரம் முழு முறையான கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் இயங்குன்னு சொல்றான் அண்ணல் அம்பேத்கர். அந்த கேப் இருக்குல்ல, எல்லா நேரமும் அந்த ப்ரொவிஷனை பயன்படுத்தி பயன்படுத்தி ஆளுநர் அந்த கேப்ஸ் தானே பயன்படுத்துறாரு, யூனியன் கவர்மெண்ட் அந்த கேப்ஸ் அந்த கேப்ஸை பயன்படுத்தி தானே நீட் நம்ம மேல திணிச்சிருக்காங்க. மோடி வந்து தமிழ் தான் தொன்மையான மொழின்னு சொல்றாரு, ரைட், ஒத்துக்கிறேன், டிக்கு. திருக்குறளை அப்படியே வச்சு புகழாரு, டிக்கு, அதெல்லாம் ரைட்டு. முதல் நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல பொங்கல் அன்னைக்கு என்ன எக்ஸாம், நெட் எக்ஸாம் வைக்கிறாரு, சிஏ எக்ஸாம் வைக்கிறாரு. அப்ப தமிழ்நாடுல மேல என்ன அதான் சொல்றேன், ஒரிசால போய் நம்மளை திருடர்கள் சொன்னார் அவரு. ஆ கோயிலோட சாவி தமிழர்கிட்ட சொல்றாரு. இப்ப அவர் வாயளவில் அவர் வந்து பேசுறதுக்கும் அவங்க ஆக்ஷன் பண்றதுக்கும் இதுதான் பிரச்சனை. ஒன்றும் இல்லை, நம்மளோட பல்வி கல்வித்துறை அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதான் கிட்ட அந்த பிஎம் ஸ்ரீ ஃபண்டு ஸ்கூல் நீங்க ஒத்துக்கல, அதனால உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்றாங்க, எஸ்எஸ்ஏ ஃபண்ட் கொடுக்க மாட்டாங்க. அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்லாம் ரைட் ஆர்டிஐல சம்பளம் போகுது, டீச்சர்ஸ்க்கு சம்பளம் போகுது, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். அது வழி தான் ரொட்டீனான அலோகேஷன் நிறுத்தி வச்சுக்கிட்டு நீ பிஎம்ஸ்ரீ ஸ்கூலை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் நிதியை கொடுப்பேன்றாங்க. பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ல என்ன நம்ம மினிஸ்டர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா அங்கே மும்மொழி கொள்கை இருக்கு, அதை ஒத்துக்க மாட்டாங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான்ன்றாரு, தமிழ் ஆங்கிலம். ஐயோ நீ ஒத்துக்கணும்னா உண்மையிலே தமிழ் மேல பட்டு இருந்ததுன்னா உங்க இருமொழி கொள்கையை நான் மதிக்கிறேன்னு சொல்லி ஃபண்டை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. புயல கஷ்டப்பட்டோம், ஆறாயிரம் கோடி தமிழ்நாடு முதல்வர் கேட்டாரு, தமிழர்கள் மேல அவ்வளவு பற்று தானே, ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் செம்மொழிகளுக்கு நிதி அலோகேஷன் நடக்குது. பத்தாயிரம் பேசுற சமஸ்கிருதத்துக்கு அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி, ஆறு செம்மொழிகள் தமிழ் உட்பட்டதுக்கு அலோகேஷன் வந்து நாற்பத்தி ஒன்பது கோடி.
இந்தியாவிலே மாநில சுயாட்சி தீர்மானம் வந்து கலைஞர் நிறைவேற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலே ஆகுது. மாநில சுய- சுயாட்சி வந்து சாத்தியமா இந்த இந்திய துணைக்கண்டத்தில் அதை வந்து எப்போ நிறைவேறும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து ஒன்றிய அரசு பார்ட்டிசிபேஷன் அப்போ ஐஐடி ஐஐஎம்ல வந்து நம்ம வந்து ரிசர்வேஷன் சாத்தியமான்னு இருந்ததுல இப்போ சாத்தியம். நம்ம வந்து எழுபது வருஷம் தான் நம்மளோட டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட். நீங்கள் வந்து அமெரிக்காவோட எக்ஸ்பெரிமெண்ட் முந்நூற்றி ஐம்பது வருஷம், ஐரோப்பியாவோட டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் முந்நூறு வருஷம். நம்ம எழுபது வருஷத்துல என்ன பண்ணியிருக்கோம்? சர்மௌண்டபிளாக தமிழ்நாடு என்ன பண்ணியிருக்கு? சமூக நீதிக்கு பாடம் நடத்திட்டு இருக்கு, மொழிக்கு பாடம் நடத்திட்டு இருக்கு, இப்போ மாநில உரிமைக்கு நம்ம பாடம் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து மொழிக்கான மாநில உரிமைக்கான தீர்மானங்கள் நம்ம வந்து சட்டமன்றத்திலிருந்து குரல் தொடர்ந்து எழுப்பிட்டே இருப்போம். அந்த குரல் பிற மாநிலங்களுக்கு எழுப்ப எழ தொடங்கிருச்சு. கேரளால பேசுறாங்க, சித்தராமையா கர்நாடகாவில் பேசுறாரு, இப்போ மற்ற பி பாஜக மாநிலங்கள்லாம் வெஸ்ட் பெங்கால் பேசுறாங்க. முன்ன அந்த மாதிரி ஒருங்கிணைப்பு குரல் இப்போ வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து it is possible, அந்த ப்ராசஸ்க்கு நம்ம போகிறோம். கோயிலிஷன் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்தது தானே. Muthamilarignar கலைஞர் தான் காரணம் கருத்தா. அது நேஷனல் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், யூபிஏ ஒன்னாக இருக்கட்டும், யூபிஏ டூவாக இருக்கட்டும், ஆர் இந்தியா ஒன்னாவே இருக்கட்டுமே. அப்போ வந்து ஸ்டேட்ஸோட ஹெட்ஸ் வந்து ரெப்ரசென்ட் பண்ணும்போது கண்ட்ரி இன்னும் டெவலப் ஆயிருக்கு பயங்கரமா. எப்பப்பெல்லாம் ஒரு கட்சி மெஜாரிட்டி இருக்கோ கண்ட்ரினா இருக்கு, பின்னாடி போயிருக்கு. அப்போ உண்மையான டெவலப்மெண்ட்டுக்கு பல மாநிலங்களோட பிரதிநிதிகள் ஆட்சி பிடிச்சா அது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? நாளைக்கு ஒரு பார்லிமெண்ட் வருதுப்பா, அந்த பார்லிமெண்ட்ல நான் சொல்றேன், தமிழ்நாடுனா நாற்பது சீட்டுனா இல்லை இருபது சீட்னா, கேரளாக்கும் இருபது சீட்டு, மணிப்பூருக்கும் இருபது சீட்டு, காஷ்மீருக்கும் இருபது சீட்டு, உத்தரப்பிரதேசம் இருபது சீட்டுனா பார்லமெண்ட் எலெக்ஷன்ல நமக்கு மாநிலங்களுக்கு எதிர்பார்த்து தீர்மானம் நிறைவேற்றுவாங்களா? நீட்டு மாதிரி தேர்வு வருமா? என்இபி மாதிரி முறை வருமா? உத்தரப்பிரதேஷ் ஈட்டினா பதிமூணு பிரதமர்கள் உத்தரப்பிரதேசம் வந்திருக்காங்க. தென்னிந்தியா நீங்க கலெக்டிவா பாத்தீங்கன்னா மேக்சிமம் நரசிம்மராவ், தேவகவுடா, வேற ஒரு இல்லாமா? அப்ப இந்த அதிகமான இந்த நாட்டுக்கான வளர்ச்சிக்கு கொடுக்குறது தென்னிந்தியா கொடுக்குதா இல்லையா? அப்ப ஈக்குவல் நம்பர் ஆஃப் எம்பிஸ் ஈக்குவல்னு சொல்லிட்டா நாளைக்கு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தா அந்த மாகாணத்தை பார்த்துப்பானா இல்லையா? மணிப்பூர் பிரச்சனை வருமா? காஷ்மீர் பிரச்சனை வருமா? அப்ப ஈக்குவல் நம்பர்ஸ் இருக்கணுமா இல்லையா?
நீ நம்பர் ஆஃப் பாப்புலேஷன் படி நீ ஸ்டேட் எலெக்ஷன் வச்சுக்கோ. இங்க இருநூத்தி முப்பத்தி நாலுனா நீ ஐநூறு எம்எல்ஏ சீட்டு கூட வச்சுக்கோ உன் உத்தரப்பிரதேசில். ஆனா உங்க ஸ்டேட்டுக்குள்ளே வச்சுக்கோ, அறுநூறு சீட்டு கூட வச்சுக்கோ. பட் ஆனா நீ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பும் போது சமமான ஆட்களை அனுப்பணும்னு சொல்லணுமா இல்லையா? அதான உண்மையான கூட்டாட்சி தத்துவம். அதுதான் ராஜ்மன்னா குழு சொல்லுச்சு. அதான் கலைஞர் தீர்மானத்தை நிறைவேற்றார். நாம தமிழ்நாட்டு முதல்வர் புதுப்பித்த தீர்மானத்தை நிறைவேற்றுவார். அது நாளைக்கு ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் ஒரு உண்மையான பொலிட்டிக்கல் பில் வந்ததுன்னா, ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஸ்டேட் உள்ள ஒரு பார்லிமெண்ட் உருவானா இந்த நாடு என்ன ஆகும்? இன்னொரு சைடுக்கு போகும்.
பெண்கள் பாதுகாப்பு பற்றி தமிழ்நாடு சிறந்து விளங்குது. அதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்ணாங்க. அதை இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் பேசியிருக்காங்க.
தருமபுரியில ஒரு பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து இன்ஜினியரிங் படிக்குதா இல்லையா? கிராமத்துல பெரம்பலூர் அரியலூர்ல இருந்து என்னோட சக தோழிகள் மெடிசன் படிச்சு இன்னைக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க. பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சாத்தியக்கூறாச்சு? அப்ப உயர்கல்விகளுக்கு சென்னை தான் ஹப், கரெக்டா இல்லையா? கேரளால இருந்து நிறைய நர்சஸ் இங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் வேலை செய்யறாங்களா இல்லையா? அப்ப ப்ரொடெக்ஷன் அதோட காரணமா இல்லையா? ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருக்கிற பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. சொத்துரிமை கொடுத்தனால அதிகமான அதிகமான தொழில் முனைவர்கள் இருக்காங்க. இன்னும் அதிகமான பெண்களுக்கான சர்வீஸ் அபார்ட்மெண்ட் உள்ள டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா அது சென்னை தான். பெண்கள் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் அதிகமா இருக்கா இல்லையா? அப்ப சேஃப்டி இல்லாத சூழலா? அப்ப என்ன பண்றாங்கன்னா இவனுங்க நரேட்டிவ் பெண் வாக்காளர்கள் முழுமையா திமுக வந்துருச்சு, அதை திசை திருப்பத்துக்காக அங்கங்க நடக்கிற இன்சிடென்ட்ஸ். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பத்தி பதிலளிக்கும் போது சொத்து தகராறு, வைக்கால் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, ப்ராப்பர்ட்டி விஷயம், இண்டிவிஜுவல் கிரைம்ஸ் இருக்குல்ல, அது அது கண்டெயின் பண்றது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயம். அதை என்ன பண்றாங்கன்னா ப்ளூ அப் பண்றது வந்து நாளைக்கு மதுரையிலையோ கன்னியாகுமரியிலோ ஒரு முதல் தலைமுறை ஒரு அப்பா விவசாய குடும்பத்தை சேர்ந்தவரா இருப்பாரு, அவங்க அப்பா பியூனா இருப்பாரு, அந்த பொண்ணை நல்லா படிச்சு அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் கிடைச்சிடும். ஐயோ வேணாமா அண்ணா யூனிவர்சிட்டி வேணாமா போகாதமான அந்த அப்பாவி மக்கள் மத்தியில் என்ன பண்ணிருக்காங்க, ஃபியர் ஃபேக்டர்ஸ் இது பண்ணிருக்காங்கப்பா. அது எவ்வளவு பெரிய கொடூரம் அது.